இதுல என்ன சொல்றது, வாட்ஸ்அப்ல படிப்பீங்க, அது தமிழ்ல தேட வரல,
தமிழ்ல புலனம் சொல்லுங்க. புலனம்.
புலனத்துல படிச்சுட்டு இருப்பீங்க.
நீங்க அதே சொல்லிடலாம்.
அது இப்ப தமிழ் ஆயிடுச்சு.
தமிழ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி தமிழ்ல பேசிய அப்புறம் அது இதுல தெலுங்குல பேசிட்டு புரியாத மொழியில பேசிட்டு இருக்கிறாங்க.
புலன்னா சில பேருக்கு புரியாது.
பஸ்ல வர கார்ல வரோம்.
அதான் அந்த மாதிரி வாட்ஸ்அப்ல படிச்சுட்டு இருப்பீங்க. அது வந்து இப்போ அச்சிதழ்ல வந்துருக்கு. அதை வந்து அச்சிட்டு வந்து வந்திருக்கு. இந்த மாசத்திலிருந்து அதை அச்சிதழா வந்து கொண்டு வரலாம் அப்படின்றது முதல் முயற்சி. இதை வந்து எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம இன்னும் வந்து ஆலோசனைகள் வரவேற்கப்படுகிறது. எல்லாம் நம்ம தோழர்கள் தானே, தாராளமா சொல்லலாம். ஆலோசனைகள் வரவேற்கப்படுகிறது. முதல் இதழ் இப்போ வந்து இந்த அச்சிதழ் இது வெளிவந்திருக்குது. அதை நம்மளுடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய மாவட்ட துணைத் தலைவர் தோழர் ஸ்ரீரங்கராயன் அவர்கள் வந்து வெளியிட்டு அந்த இதை வந்து எனக்கு தோழர் ஸ்ரீரங்கராயன் அவர்கள் வெளியிட தோழர் பூங்குடி அவர்கள் இதை பெற்றுக் கொள்வார். அப்படிங்களா? அவங்க ஆசிரியர்கள் அவங்க வெளியிட்டு அவங்க பேசலாமா? ரைட்டு அப்படின்னு.
ஆமா, பூங்கொடி வெளியிட்டு.
அவங்க
இல்ல, ஒண்ணு கொடுங்க, அவர்கிட்ட வாங்கிட்டு போங்க.
ஆசிரியர் கூட
கூட.
கீழே கலர் புக்.